கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னூற்றி பதினோராவது வேத வினாவிடைக்கான பதிலை பார்த்துவிட்டு முன்னூற்றி பன்னெண்டாவது கேள்விக்கு செல்வோம். முன்னூற்றி பதினோராவது பகுதியிலே கேட்கப்பட்ட கேள்விகள், ஒருவரை தனிமைப்படுத்துங்கள். நான்கு பெயர்களுடைய முதல் எழுத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கும். அதிலே மூன்று சம்பந்தமான பெயர்களை ஒருமுகப்படுத்தி ஒரு பெயரை மட்டும் தனிமைப்படுத்த வேண்டும். அதில் கேட்கப்பட்ட முதலாவது கேள்வி, அதற்கான பதில் மிரியாம், மோசே, ஆரோன். அதில் ஏசபேல் தனிமைப்படுத்தப்பட்ட நபர். மிரியாம், மோசே, ஆரோன் தனிமைப்படுத்தப்பட்ட நபர் ஏசபேல். இரண்டாவது கேள்வி, எலியேசர், ஆபிரகாம், ஈசாக்கு தனிமைப்படுத்தப்பட்ட நபர் தாவீது. எலியேசர், ஆபிரகாம், ஈசாக்கு தனிமைப்படுத்தப்பட்ட நபர் தாவீது. மூன்றாவது கேள்வி, அதுக்கான விடை யாக்கோபு, லாபான், ராகேல். யாக்கோபு, லாபான், ராகேல் தனிமைப்படுத்தப்பட்ட நபர் சவுல். நான்காவது கேள்வி, எஸ்தர், அகாஸ்வேரு, ஆ-, ஆமான். எஸ்தர், அகாஸ்வேரு, ஆமான் தனிமைப்படுத்தப்பட்ட நபர் இ இஸ்மவேல். ஐந்தாவது கேள்வி, சிம்சோன், தெலீலாள், மனோவா. சிம்சோன், தெலீலாள், மனோவா தனிமைப்படுத்தப்பட்ட நபர் லாசரு. ஆறாவது கேள்வி, பேதுரு, யாக்கோபு, யோவான் தனிமைப்படுத்தப்பட்ட நபர் லோத்து. பேதுரு, யாக்கோபு, யோவான் தனிமைப்படுத்தப்பட்ட நபர் லோத்து. ஏழாவது கேள்வி, யாபேத், காம், நோவா. யாபேத், காம், நோவா தனிமைப்படுத்தப்பட்ட நபர் உல்தாள். எட்டாவது கேள்வி, பவுல், ஆக்கில்லா, பிரிஸ்கில்லாள் தனிமைப்படுத்தப்பட்ட நபர் ஸ்தேவான். பவுல், ஆக்கில்லா, பிரிஸ்கில்லாள் தனிமைப்படுத்தப்பட்ட நபர் ஸ்தேவான். ஒன்பதாவது கேள்வி, தாவீது, நாத்தான், பத்சேபாள். தாவீது, நாத்தான், பத்சேபாள் தனிமைப்படுத்தப்பட்ட நபர் ததேயு. பத்தாவது கேள்வி, சாலமோன், அன்னாள், ஏலி. சாலமோன், ஏலி, அன்னாள் தனிமைப்படுத்தப்பட்ட நபர் மெல்கிசேதேக்கு. ஓகே, இப்பொழுது முன்னூற்றி பன்னெண்டாவது வேதனுடைய பகுதிக்கு நம்ம செல்வோம். முன்னூற்றி பன்னெண்டாவது பகுதியிலே கேள்வியின் தலைப்பு நிறைவேறாத தோல்வி அடைந்த திட்டங்கள். அதாவது வேதத்திலே சில பேர் சில நோக்கத்தோடு திட்டத்தோடு அவங்க செயல்பட்டிருக்கக்கூடும், ஆனால் அந்த திட்டங்கள் தோல்வி அடைந்திருக்கக்கூடும் அல்லது நிறைவேறாமல் போயிருக்கக்கூடும். இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். நான் ஒரு கேள்வியை சொல்லுவேன். அதை வந்து ஒரு, ஒரு, ஒரு சில வார்த்தைகளில் நான் சொல்லுவேன், ஒரு கேள்வியாக சொல்லுவேன், நீங்கள் விடையை கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, முதலாவது கேள்வி, கிரீட கிரீடத்திற்கு ஆசைப்பட்ட தகுதி இல்லாத மனிதன். கிரீடத்திற்கு ஆசைப்பட்ட தகுதி இல்லாத மனிதன்.
நிறைவேறாத தோல்வியடைந்த திட்டம் ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது கேள்வி, பதவி கிடைக்க பரமனின் தயவு வேண்டும். பதவி கிடைக்க பரமனின் தயவு வேண்டும். மூன்றாவது கேள்வி, அவர் திட்டம் நிறைவேற உன் திட்டம் தோற்றுதான் போகும். அவர் திட்டம் நிறைவேற உன் திட்டம் தோற்றுதான் போகும். நான்காவது கேள்வி, நல்ல ஆசைதான் ஆனால் கரை. நல்ல ஆசைதான் ஆனால் கரை. கரைன்னா என்ன? கரை பிடித்த அந்த காரியம், சரிங்களா? ஐந்தாவது கேள்வி, அவர் சொல்லியிருக்க அதை மாற்றி சொன்னால் தடங்கல்தான். அவர் சொல்லியிருக்க அதை மாற்றி சொன்னால் தடங்கல்தான். ஆறாவது கேள்வி, ஒருவரை கொல்ல ஊரெல்லாம் கொலையா? ஒருவரை கொல்ல ஊரெல்லாம் கொலையா? ஏழாவது கேள்வி, உன் பெருமைக்கு தீனி இவ்வுயிர்களா? உன் பெருமைக்கு தீனி இவ்வுயிர்களா? எட்டாவது கேள்வி, உன் இழப்பை ஈடு செய்ய அடுத்தவர் சுதந்திரத்தில் ஆசையா? உன் இழப்பை ஈடு செய்ய அடுத்தவர் சுதந்திரத்தில் ஆசையா? ஒன்பதாவது கேள்வி, வானவ தேவா பெரியவர் பாடல் தெரியாதோ? வானவ தேவா பெரியவர் பாடல் தெரியாதோ? பத்தாவது கேள்வி, விசுவாச வீரனை வீழ்த்திவிட திட்டம் போட்டு விழுந்தவன் விழுந்தான். விசுவாச வீரனை வீழ்த்திவிட திட்டம் போட்டு விழுந்தவன் விழுந்தான். இந்த பத்து கேள்விகளுக்கும் நீங்கள் விடையளிக்க வேண்டும். ஒருவேளை ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்னிடத்தில் கேட்கலாம். நான் உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுப்பேன். அதனால் தயவுசெய்து நீங்கள் வந்து என்கிட்ட கேட்கலாம். தேவன் உங்கள் ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. உங்கள் பதிலுக்காக காத்திருக்கிறேன். அடுத்த வேத வினாடி பகுதி கேள்விகள் கேட்கப்படும் முன்னதாக நீங்கள் பதில்களை அனுப்பிவிட வேண்டும். நன்றி.